நீங்க ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறீங்களா? இல்ல படபடப்பா இருக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். மேல தள்ளி விடாம கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது நம்ம ninety nine reasons why you should read books அப்படின்னு நிறைய போட்டுட்டு இருக்கோம். அதுல மோஸ்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்ஸ் படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன அனுகூலம் அப்படின்னு ஒரு விஷயங்கள் நிறைய பேசிட்டு இருக்கோம். அதுல ஒரு அனுகூலம் தான், அதாவது மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் படபடப்பை நீக்குவதற்கும் இந்த வாசிப்பு பழக்கம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஃபார்ம் ஆஃப் மெடிடேஷன் தான். அதாவது தவம் இருக்கிற மாதிரி தான். என்ன அப்படின்னா, அதாவது நம்ம அந்த புக்கோட சேர்ந்து நம்ம அந்த புக்கு படிக்கும்போது அந்த புக்கோட சேர்ந்து நம்ம கரைஞ்சிட்டோம் அப்படின்னா, நம்ம மைண்டு வந்து ரொம்ப செல்ஃப் ஹெல்ப்பாக வந்துட்டு ரொம்ப டவுன் ஆகிடும். டவுன் ஆயிரும் இன் the sense ரொம்ப காம் ஆயிரும். அப்போ ஆல்ஃபா, பீட்டா, தீட்டா, டெல்டா நிலைக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதான் மைண்டோட நிலைகளை ப சொல்கிறதா, படிநிலைகளை சொல்கிறதா இந்த நான்கு நிலைகள். அதில் அந்த டெல்டா நிலைக்கு போயிருச்சு அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற அந்த பாரம் கொஞ்சம் இறங்குன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த படபடப்புக்கெல்லாம் கொஞ்சம் இடம் இருக்காம போயிடும். ஸோ அதுக்காக தான் அந்த புக்கோட நம்ம படித்து நம்ம கரைஞ்சு போயிடுறது அப்படின்னு சொல்றது. அப்போ என்ன அப்படின்னா, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைதியை வந்து அந்த வாசிப்பு பழக்கம் வெளியே கொண்டு வரும். அப்போ இன்னொன்று, அந்த புக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுக்கான ஒரு மனநிலை, நல்ல மனநிலையை ஏற்படுத்திக்கூடிய ஏற்படுத்த ஏற்படுத்திக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் கவலைகள் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கவலைகளை பற்றி திரும்ப திரும்ப நினச்சி அந்த கவலைகள் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. அதாவது worry is a total waste of time அப்படின்னு நான் சொல்லுவேன். கவலைப்படுவதனால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. அது என்ன பண்ணும், நம்மளோட டைமை கில் பண்ணிட்டு நம்மளையும் வந்து ரொம்ப என்ன சொல்றது சஃபரிங்கில் தான் வச்சிருக்கோம். ஸோ அதனால தான் கவலைப்படாமல் அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறது யோசிக்கும். அப்போது இந்த புத்தகம் வாசிப்பு கவலைப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அந்த கவலையிலிருந்து விடுபட்டு அவர்களை நல்ல சூழ்நிலைக்கு திருப்புவதற்கான ஒரு வழிமுறையாக இந்த புத்தகம் வாசிப்பு இருக்க போகுது. அப்போது பொதுவாக நிறைய செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் படிக்கும்போது ஒரு ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற கான்செப்ட் வரும். அதாவது ஒரு கதை சுருக்கம், கதையை சொல்லி அந்த கான்செப்டை விளக்குற மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த கதையை படிக்கும்போது அடுத்து எப்படி வரும், அந்த கதை எப்படி முடியும் அப்படின்னு அந்த கதையோட சுருக்கத்தை நம்ம படிக்கும்போது அதோட மாரல் வேல்யூஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்து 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 அப்படிங்கிற தேடல் வந்துடும். நம்ம பழசை மறந்துடுவோம். லைக் you know stress இருந்தோம்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஃபேட்ஸ் ஆகிடும். ஆங்ஸைட்டி இருந்ததுன்னா, நம்மளுக்கு படபடப்பு இருந்தது அப்படின்னா அதுவும் நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த புக்ஸ் பழக்கம், இந்த புக்ஸ் படிக்கிற பழக்கம் நம்மளை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்போது இப்போ நான் நிறைய பேர்த்த நான் பார்க்குறேன். அதாவது இன்சோம்னியா அப்படிங்கிறது ஒரு காமன் டிசீஸ் மாதிரி ஆயிடுச்சு, ஃபீவர் தலைவலி மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, ஏன் சார் டல்லாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நைட்டில் நான் தூங்கலை அப்படிங்கிறாங்க. ஸோ பொதுவான காரணம் என்ன அப்படின்னா, இந்த தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் இன்னைக்கு மொபைல் ஃபோன்ஸு, அது இது காட்ஜெட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. நம்மளோட இன்சுப்பீரியர் லைஃப் ஸ்டைலும் ஒரு மேஜர் ரீசனாக போயிடுச்சு. அதாவது நமக்கு தூக்கமின்மை காரணம் பல சிந்தனைகள், பல ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நம்ம மைண்டுக்கு வந்துட்டு போகிறதுனால நைட்டில் வந்து அந்த மனம் வந்து அமைதியாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அந்த காட்ஜெட்டை பக்கத்துலேயே வச்சுக்கிறோம். ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் வந்தால் உடனே எந்திரிச்சு பார்க்குறோம். இதெல்லாம் தான் இன்னைக்கு இன்சோம்னியா வர்றதுக்கு காரணம். அதாவது தூக்கமின்மை அதிகமாக வருவதற்கு காரணம். என்கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் வருவாங்க.
ஸோ அவங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு பார்க்குற என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சோஷியல் மீடியாவோட லாஸ்ட் சீன் பார்ப்பேன். மேபி அந்த பதினொன்று டு ஒரு நாலு மணிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இன்சோம்னியானால பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நம்ம சில ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுருக்கோம். ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்து பண்ணும்போது இந்த புக் படிக்கிற பழக்கம் நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா, முன்னாடியே, அதாவது தூங்குவதற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் எப்பவுமே நம்ம ரெகுலராக இன்சோம்னியா பா இன்சோம்னியாவால் பாதிக்கப்பட்டவங்க இல்லை எனக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வாசிப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல செல்ஃப் ஹெல்ப் புக்கு இல்லாட்டி செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு புக் எடுத்து நம்ம படிக்கும்போது ஒரு ஆழ்ந்த அமைதியான தூக்கம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது. அந்த ப்ரொஃபஷன்ஸில் இன்னைக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு காமன் காஸ் மாதிரி வந்துருச்சு, எல்லாத்துக்குமே அது இருக்குது. ஸோ ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் புக்கை ஒரு ப்ரொஃபஷனல் எடுத்து படிக்கிறாரு, அதாவது ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ப்ரொஃபஷனல் ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் புக் எடுத்து படிக்கிறாரு அப்படின்னா அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் அவர் கற்றுக்கிறாரு. என்னென்னா அந்த ஆங்ஸைட்டி, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி பேர்ன் அவுட் பண்ணுறதுங்கிற டெக்னிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட ஸ்டைல்ஸை மாற்றிக்கிட்டு ஒர்க்கிங் ப்ரெஷர்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிறார், ஈஸியாக பண்ணிக்கிறாரு. ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒய்ஃப் நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது அப்படின்னா, அதாவது அதுலேருந்து வெளிவரக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இப்போ பழமொழி கூட சொல்லுவாங்க, எல்லாமே இருக்கு போட்டியில் கீரை கடையே சட்டி இல்லை அப்படிம்பாங்க. எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, ஆனால் தூக்கம் இருக்கா? இல்லை. ஆனால் நல்ல வாழ்க்கை இருக்கா? இல்லை. அத்தனைக்கும் ஒரு பெரிய வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டூல் அப்படின்னு சொன்னோம்னா இந்த வாசிப்பு பழக்கம் தான் நம்மளுக்கு அதை பெரிய ஒரு இதை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ எல்லாரும் வாசிப்பை வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம்.